இந்த பெண்கள் சீரியல் பார்க்கறத குறைங்க அப்படின்னு, அதை கூட நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கணும் அப்படின்னு சொல்கிறேனே தவிர என் வீட்லேயே கேட்க மாட்றாங்க. நான் அன்றைக்கி ஆஃபீஸ்லேருந்து வரேங்க, ஒய்ஃபு வழக்கம் போல் சீரியல் பார்த்துன்னு இருந்தது. அப்படியே பார்த்தேன், சீரியலில் ஒரு கேரக்டர் சூப்பா சிக்ஸ்டி ப்ளஸ்ஸு. நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அதான் சிந்தனை செய்யாமல் என் ஒய்ஃபை பாராட்டுறேன்னு சொல்லி, ஹே உங்கள் அப்பா மாதிரியே இருக்காருன்னு. உண்மையிலேயே அந்த ஆள் அவங்க எங்கள் அவங்க மாம் எங்கள் மாமனார் மாதிரி கொஞ்சம் மூஞ்சி, உங்கள் அப்பா மாதிரியே இருக்காருன்னு. அவர் திடீர்னு இருந்தாங்க. அப்போ எங்கள் அப்பா நான் பைத்தியமா அப்படின்னா பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அந்த கேரக்டரு பைத்தியமா எனக்கு தெரியாது சார். அவர் உண்மை நினச்சின்னு எங்கள் அப்பா நான் பைத்தியமா அப்படின்னு அரை சண்டை. உண்மையிலே அவங்க அப்பா லூசு தான். அதுக்கு சீரியலில் நடிக்க வேணாம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு உதவி செய்யணும். ஒருத்தருக்கு உதவி செய்ய போகிறீங்க, உதவி செய்வதாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடாது, அது முக்கியம். உணர்ச்சி வசப்பட்டு உதவி செஞ்சால் மாட்டுவோம். மெட்ராஸில் எத்திராஜ் காலேஜ் இருக்குது, லேடிஸ் காலேஜ். அன்றைக்கி நான் ஸ்கூட்டரில் போகிறேன், ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நின்று இருந்துருக்குது. என் கண்ணெதிர்க்கே ஒரு பையன் பைக்கில் ஹேண்ட்பேக் அப்படியே தட்டின்னு போயிட்டான். ஓ ஓ ஓ வந்து நான் நேராக போய் நிறுத்தி ஹீரோ மாதிரி என்னம்மாச்சுன்னா, அங்கிள் பையன் பிடின்னு போயிட்டான் அங்கிள், ஓ ஓன்னு அழுகுது. அதுக்கு என்ன நான் நான் சொன்ன பையில் என்னம்மா இருக்குன்னு, செல்ஃபோன் இருக்குது அங்கிள்ச்சி. அதுக்கு வந்து இல்லை, பையில் வந்து காலேஜ் ஐடென்டி கார்டு இருக்குது, லைப்ரரி கார்டு, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, செல்ஃபோன் இருக்குது, அது கவலை. அதுக்கு நான் பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் மாதிரி சைபர் க்ரைம்லாம் பார்க்குறோம் நாட்டம், நான் கவலைப்படாதம்மா, இப்போல்லாம் போலீஸில் ஜிபிஎஸ்சில் அந்த மொபைல் எங்கே போதோ கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நன்மை செய்யறதுக்கு கண்டுபிடிச்சாலும் போலீஸ் ஸ்டேஷன் இட்டு போனேன். இன்ஸ்பெக்டர் உட்காந்துருந்தார். என்ன அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் இந்த அம்மா எத்திராஜில் படிக்கிறாங்க, ஒரு ஆள் கையை தூக்கின்னு போயிட்டான் ஸ்கூட்டரில் வந்து, அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னா. அந்த பொண்ணு ஊஞ்சி இன்ஸ்பெக்டர்கிட்ட பார்த்து, எங்கே உன் கூட்டாளியே? நான் கூட்டாளியா? அதான் என் எத்து போனவன் எங்கே அப்படின்னா. சார் நான் பார்த்து அந்த பொண்ணு சொல்லுது, இல்லை இருமா இருமா உனக்கு தெரியாது, இதெல்லாம் கூட்டு களவாணிங்க, ரெண்டு பேர் வருவான், ஒருத்தன் எத்து போவான், இன்னொருத்தன் வாட்ச் பண்ணுவான், நீ என்ன பண்ணுறேன்னு. அதில் தான் இவன். சார் அது வரையும் இப்படி நின்று இருந்தேன் சார். டக்குன்னு இன்ஸ்பெக்டர் பேச பேச, அது போனவங்களுக்கு தான் தெரியும், இன்ஸ்பெக்டர் பேச பேச லைட்டாக இப்படி வந்தது. அப்புறம் கை கட்டிட்டேன், கூட்டு களவாணின்ட்டாரு. நான் சார் எனக்கு சுகி சிவம்லாம் தெரியும்னு. பார்த்தியாம்மா இதுக்குள்ளே பெரிய ஆளுங்க பேர்லாம் சொல்கிறான் பார், எல்லாம் பழக்கம் சார். நம்ப மாட்டீங்க சார், அரை ஹவர் கழிச்சு வேர்த்து வெறுவெறுத்து பிபி ஏறி நான் அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண கூட்டி போனேன். ஆனால் அந்த ஒரே கேள்வி கேட்டான், டாய் மனசாட்சியோட சொல்லிட்டா, இதே ஒரு கேள்வி பை போயிருந்ததுன்னா நீ இட்டுன்னு வந்திருப்பியா அப்படின்னா. ஒரு நிமிஷம் நானே யோசிச்சேன், ஆமால கட்சியில் சார் நம்ப மாட்டீங்க, அரை ஹவர் கழிச்சு அந்த பொண்ணு இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி என்னை வெளில இட்டுன்னு வந்தது. இப்போது நியாயமாக நான் என்ன செஞ்சுருக்கணும், உதவி செய்யணும். நான் என்ன செஞ்சுருக்கணும், ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கணும், சிந்திச்சு அந்த பொண்ணை கைட் பண்ணியிருக்கணும். இந்த முக்கில் போலீஸ் ஸ்டேஷன் போ, நன்றி வணக்கம், கூடியும் போயிருக்கக்கூடாது. ஆக செய்யலாம், செய்யறதுக்கு முன்னால் ஒரு நிமிஷம் சிந்திக்கணும். ஒன்றும் இல்லைங்க, பத்து வருஷத்துக்கு முன்னால் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது கிருஷ்ணா தீரத்துன்னு ஒரு மந்திரி, மகளிர் மேம்பாட்டு மந் மந்திரி இருந்தார். அந்த எலெக்ஷனுக்கு ஆறு மாதம் முன்னால் என்ன பண்ணிட்டார் அவர், நாங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டெல்லாம் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சட்டம் எடுத்துன்னு வர போகிறேன்னு சொல்லிட்டார். அது தினத்தந்தி பேப்பரில் போட்டான். மனைவி வீட்டில் இருக்கும் மனைவிகளுக்கு கணவர்கள் சம்பளம் கொடுக்க வேண்டும், சட்டம் வரும். நான் பார்த்தேன், தூக்கி போட்டேன். என் ஒய்ஃபு படிச்சிட்டான். ஆஃபீஸுக்கு கிளம்புறேன், ஒய்ஃபு எங்க பேப்பர் பார்த்தீங்களாண்ணா? என்னம்மாண்ணே? இல்லை, வீட்டில் என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணுமா, சட்டம் வருதான்னு. அதான் நான் வந்தால் பார்த்துக்கலாண்ணே. இல்லை இல்லைங்க, வரதா இருந்தால் வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு. நான் சொன்னேன், வந்தால் கொடுக்க வேண்டியதுதான், என்ன இப்போ அப்படின்னா. இல்லை இல்லைங்க, எனக்கு என்னென்னா பிஎஃப் இபிஎஃப் கொடுப்பீங்களா, நீங்களும் bonus eight point three three தான் கொடுப்பீங்களாண்ணா. அப்படியே டென்ஷன் ஏறிச்சு. ஆஃபீஸ் போகிற டைமு, நீங்கள் ஏன் அதான் வராது, வந்தால் பார்த்துக்கலாண்ணா. இல்லைங்க, கொடுக்கலன்னா ஜெயிலில் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. சார் நான் படித்தேன், அந்த ஜெயிலில் போகிறதெல்லாம் அதில் இல்லவே இல்லை. இவளே சொல்கிறா. இப்போது டென்ஷன் ஆகக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. சிந்தனை செய் மனமே. அவங்கள இனிமேல் அந்த ஏரியாவை பற்றி அவங்க பேசவே கூடாது. சிந்தனை செய் மனமே. ஒரு நிமிஷம் யோசித்தேன், அப்புறம் சொன்னேன், இங்கே பாரு, சட்டம்னு வந்தால் எல்லாருக்கும் ஒன்று தான், அப்படி வரட்டும், நான் உனக்கு மாதம் மாதம் சம்பளம் தரேன். ஆனால் ஒன்று, நீ சம்பளம் வாங்கிட்டீன்னா நீ வந்து ஸ்டாஃபு இல்லை, சாப்பாடு நல்லா இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணுவேன், என்கொயரி வச்சு டிஸ்மிஸ் பண்ணி புது அப்பாயின்மெண்ட் வச்சிடுவேன். பாரு, ஒரு நிமிஷம் சிந்திச்சதோட பலன் என்ன தெரியுமா சார்? அதுக்கப்புறம் அந்த அம்மா பேசவே இல்லை. ஒரு நிமிஷம் சிந்திக்கணும், இல்லைன்னா மாட்டிப்போம். நிறைய ஹஸ்பண்டுங்க வந்து பொய் சொல்லி மாட்டுவாங்க தெரியுமா, தப்பு. அதான் யோசிக்காமல் பேசுது ஒய்ஃபு கிட்ட ஏதாவது பேசுது. சார் உலகத்திலேயே உண்மையிலேயே மனைவிகள் மாதிரி புத்திசாலி உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது சார். ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சாதான் தெரியும். ஏன்னா சார் ஆஃபீஸர் வந்து நம்மளோட ரொம்ப படித்தவன் சார், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸு. ரெண்டு நிமிஷத்தில் அவனை பொய் சொல்லி ஏமாற்ற முடியுது நம்மளால். இல்லை, நம்ம நம்ம வெளியில் எல்லார்கிட்டையும் ஏமாத்துறோம், ஒய்ஃபுக்கிட்ட ஏமாற்ற முடியாது சார். அவங்க ரொம்ப ஷார்ப்பு, ஜாக்கிரதையாக நடக்கணும். நம்ம யோசிக்காமல் பேசுறதோட விளைவு நிறைய பேர் மாட்டுவான் பொய் சொல்லும் போதே. ஒருத்தன் சாதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை பத்து மணி வரையும் தூங்குறவன், அவன் என்ன பண்ணிட்டான், அன்னைக்குன்னு பார்த்து ஞாயிற்றுக்கிழமை எழுந்துக்கினான், ஷேவ் பண்ணுறான், ஃபஸ்ட் கிளாஸாக ட்ரெஸ் பண்ணுறான், இன் பண்ணுறான், ஷூ போடுறான். ஒய்ஃபுக்கு சந்தேகம் வந்துடுச்சு. ஏன்னா பத்து வரையும் லுங்கியோடு இருக்கிறவன் திடீர்னு ஷேவ் எல்லாம் பண்ணி எட்டு மணிக்கு ரெடி ஆகிறேன்னு ஏதோ தப்பு பண்ண போகிறான்னு. இல்லை, எங்கே போகிறீங்க, எங்கெங்க காலையில் அப்படின்னு பொய் சொல்கிறதா இருந்தாலும் சிந்திக்கணும்ல. ஒன்றும் இல்லை, சில பேருக்கு நம்ம ஆம்பளைங்களுக்கு வந்து சாதாரணமாகவே பேச வராது. பார்த்துக்கிறீங்களா? வீட்டில் சண்டை போடும்போது கூட சண்டை, ஒய்ஃப் கூட சண்டைன்னா கூட இவனுக்கு பேச்சே வராது. கட்சியாக என்ன சொல்கிறேன் அப்படின்வான். இன்னும் சண்டையே ஆரம்பிக்கல. ஆனால் லேடிஸ் அப்படி இல்லை, அவங்க சாதாரணமாக நல்லா பேசுவாங்க. சண்டைனா ரொம்ப நல்லா பேசுவாங்க. கிமு கிபி எல்லாத்தையும் இருப்பாங்க. அன்றைக்கி கூட நீங்கள் திட்டினீங்களே ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ணும்போதுன்னு பக்குன்னு இருக்கும். நம்ம டெய்லி தட்டுறமே மைண்ட் வாய்ஸ் வெளில கேட்டுடுச்சான்னு. ஆ என்னவோ இவன் என்ன கேட்டா நானா நானா டேய் உன்னதான் கேட்குது, பதில் சொல்ல தெரியல உளறான், அதை சத்தமாக உளருவான். என்னையா கேட்ட என்னையா கேட்ட என்ன? அப்புறம் அந்த மாதிரி உன்னதான் எங்க சொல்ல தெரியல, யோசிக்கல, சிந்திக்கலை. நான் சேர்மன் டெல்லியிலேருந்து வர்றாரு, ரிசீவ் பண்ண போகிறேன் அப்படின்னா. அதுக்கு மேலே கேட்டால் அவனுக்கு ஏதாவது மாட்டி பொய்யா சொல்லினுப்பான். அவங்க ஒரு நிமிஷம் சிந்திக்கிறாங்க, ஒன்றும் இல்லை வாடா அப்படின்ட்டு டக்குன்னு விளையாட்டு இந்த பையனை கூப்பிட்டுது, தம்பிங்க வா, பிளேனை கிட்ட பார்க்கணும், நீ அப்பா ஏர்போர்ட் போகிறாரு கூட போனிடுச்சு. அதோட முடிஞ்சுது அவன். நம்ம வீட்டு குழந்தை தான் சார், மூணு வயசு குழந்தை. என் பையன் மூணு வயசாக இருக்கும்போது பார்த்தா கொஞ்சம் குண்டா ஒரு எட்டு கிலோவுக்கு இருப்பான். என் ஒய்ஃபு டெய்லி பாட்டு பாடுவாங்க, நானே சமைக்கிறேன், நானே வீடை பார்த்துக்கிறேன், நானே வந்து பையனையும் பார்த்துக்கிறேன், ரொம்ப டென்ஷன் ஆகுதுன்னு. ஓ, நான் யோசிக்காமல் என்ன பண்ணிட்டேன், நீ கவலைப்படாத, அஞ்சு மணிக்கு தான் நான் ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறேனே, ஆ நான் குழந்தைய நான் பார்த்துக்கிறேன். அந்த ஒரு வார்த்தை சார், கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் செத்து சொந்தமான அந்த ஒரே வார்த்தை. எனக்கு அப்புறம் தான் உண்மையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சது. ஒரு மண்ணாங்கட்டியும் வேலை இல்லை. காலையில் எங் எனக்கு சாப்பாடு கட்டும்போது அதோடு முடிஞ்சிச்சு கிச்சன் வேலை. பகல் வந்து நான் எனக்கு கட்டி கொடுத்த மீதி அவள் சாப்பிட்டுறா, குழந்தைக்கு வேறு சாப்பாடு. பகல் ஃபுல்லாக அம்மாவும் பையனும் நிம்மதியாக தூங்குறாங்க போல இருக்குது. அஞ்சு மணிக்கு நம்ம வரோம்ல சார், அப்போ தான் சீரியல் ஆரம்பிக்குது சார். குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு வேடிக்கை காமுங்கன்னு சீரியல் பார்த்துட்டு இருக்கிறான். அந்த பையன், நம்ம பையன் நல்லா தூங்கி எழுந்துட்டு துரு துருன்னு வாழ்த்தனம் எவ்வளோ பண்ணலான்னு தேடி தேடுறான். நான் ஆஃபீஸில் நொந்து நூலாக போய் பஸ்ஸில் வந்து ஷேர் ஆட்டோவில் வந்து வந்திருக்கு, நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. நம்ம பையன்தான். ஆனால் ஒரு பதினஞ்சு கிலோ தூங்க முடியலங்க, தூக்குனாலே சாஞ்சிப்பேன்.
இவன் இறங்க மாட்டேன்றான். அது ஒரு கெட்ட பழக்கம், இறங்க மாட்டேன்றான். சரி பையனை வேடிக்கை காமிங்க வேடிக்கை வந்து டிவி முன்னால் உட்காந்துக்கிறான். நான் இந்த பையனை வெளில கூட்டி போனேன். ம் நான் என்ன பண்ணேன், வேற யோசனை பண்ணேன். வெளில கூட்டி போய் எதிர்கிட்ட அந்த ஆண்டியை பாரு, டாட்டா காமி ஏதாவது சொல்லி நம்ம ஃப்ரெண்டாக அம்மான்னு. அவனுக்கு என்னென்னா என் இடுப்பில் இருக்கணும், ஆனால் அவங்க அம்மா மூஞ்சி பார்த்துக்கினே இருக்கணும். அவனுக்கு போர் அடிக்காதுங்க, நமக்கு அந்த மூஞ்சியே போர் அடிக்காதுல்ல. நம்ம அப்படி வெளியில் கிளியில் சுற்றுறான். அவன் அப்படி தான் சோபாவில் எங்கே போனாலும், ஒரு டாக்டர் வீட்டுக்கு போனால் கூட சரி வேடிக்கை காமிங்க தூக்கி வச்சு. டாக்டர் வீட்டில் என்னங்க வேடிக்கை காமிங்க, அப்படியே நர்ஸை காமிச்சார். அவன் அதை பார்த்தோன்னு அழுகுறான், ஏன்னா ஊசி குத்தணும் அவனுக்கு தெரியுது. ஆக எந்த வார்த்தை மந்திர வார்த்தையாக மாறும்னு தெரியாது. அதனால் சொல்ல வேண்டியதை சிந்திச்சு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் யோசிங்க. சிந்தித்து செய்தாலே முடிஞ்சிச்சு.